நாளிகேரம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த தேங்காய் அப்படிங்கிறது சிவாம்சம் பொருந்தியது அப்படிங்கிறதுனால அதனை வீட்டிலே வளர்க்கலாம். அது ஆன்மீக ரீதியாக நம்ம வீட்டில் எந்த விசேஷமாக இருந்தாலும் தேங்காய் உடைக்கிறதுங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அதே மாதிரி எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறத உபயோகப்படுத்துகிறோம் இல்லையா? இந்த எலுமிச்சை, தேங்காய் போன்றவற்றையும் வீட்டிலே வளர்க்கலாம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, வீட்டில் என்ன மாதிரியான செடிகளை வளர்ப்பது ஆன்மீக ரீதியாக நன்மை பயக்கும், எந்த எந்த செடிகளை வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். ஆன்மீக ரீதியான நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொன்னாலே நமக்கு என்ன செடி முதலிலே நினைவிற்கு வர வேண்டும்னு சொன்னால் சர்வ நிச்சயமாக துளசி செடி என்பதுதான். எல்லோருடைய இல்லங்களிலுமே கண்டிப்பாக துளசி செடி என்பது இருக்க வேண்டும். அது வந்து ஒரு சிட்டியில் இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட் கல்ச்சரில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அப்பார்ட்மெண்ட்டில் கூட ஒரு பால்கனிங்கிறத வச்சுருப்பா இல்லையா? அந்த இடத்துல அழகாக ஒரு சின்னதாக ஒரு துளசி மாடத்தை வச்சு அதில் ஒரு துளசி செடியை கண்டிப்பாக வளர்க்க வேண்டியது. துளசி செடி என்பது எவருடைய இல்லத்திலே இருக்கிறதோ அவர்கள் இல்லத்திலே ஆன்மீக அதிர்வலைகள் என்றென்றும் இருந்து கொண்டே இருக்கும். அந்த துளசி செடியிலிருந்து வரக்கூடிய அந்த ஆன்மீக அதிர்வலைகள் என்பது எதிர்மறையான சக்திகளிடமிருந்து நம்மை காப்பாற்றி அந்த வீட்டிலே எப்பொழுதுமே நேர்மறையான சிந்தனை இருப்பதற்கு துணை புரியும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். இது போக ஒரு ஆன்மீக ரீதியாக நம்ம யோசிக்கும் பொழுது இந்த மா, வாழை இதெல்லாம் நமக்கு ஞாபகத்துக்கு வந்துடணும் இல்லையா? முக்கணிகளையுமே எடுத்துக்கலாம். மா, பலா, வாழை இந்த மூன்றுக்குமே வீட்டிலே வளர்க்கலாம் அப்படின்னே சொல்றார். அதுவும் பலா மரம் வந்து ஒரு பிஞ்சு விட்டுதுன்னு சொன்னா, பலா பிஞ்சு அப்படிங்கிறத விட்டுதுன்னு சொன்னா அந்த வீட்டிலே கண்டிப்பாக வம்சவிருத்தி என்பது தொடர்ந்து கொண்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரியே நம்முடைய சாஸ்திரத்திலே சொல்லி இருக்கிறார்கள். மாமரம் அப்படிங்கிறது நிச்சயமா வீட்டில் இருக்கணும். அந்த மாமரம் அப்படிங்கிறது இருந்தாலும் இந்த வீட்டிலே குளுமையான சூழல் என்பது இருந்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவா. ஆக மாமரம் என்பதும் நல்லது. வாழை மரம் வீட்டிலே இருந்தால் அந்த வீட்டிலே அந்த நீர் வளம் அப்படிங்கிறது நன்றாக இருக்கிறது என்று பொருள். அவசரத்துக்கு நம்ம வீட்டில் யாரோ ஒரு கெஸ்ட் வந்தால் கூட ஒரு வாழை இலையை வெட்டி கொண்டு வந்து சாப்பாடு போடுவா தெரியுமா? அதே மாதிரி வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னு சொன்னால் அந்த மாவிலையை செருகிறதுக்காக எங்கெங்கேயோ அலையாமல் தேடி அலையாமல் வீட்டில் இருக்கிற மாமரத்திலேயே கூட இந்த மாவிலையை ஒடிச்சு கொண்டு வந்து வீட்டில் ஒரு தோரணமாக கட்டிடுவா இல்லையா? ஆக இந்த மா, பலா, வாழை ஆகியவை நம்முடைய வீட்டிலே இருந்தாலே அந்த வீட்டிலேயும் ஆன்மீக அதிர்வலைகள் என்பது இருக்கும். இது போக ஒரு வெற்றிலை கொடி அப்படின்னு சொல்றாலே, வெற்றிலையிலே மகாலட்சுமியினுடைய அம்சம் என்பது இருக்கும். வெற்றிலை கொடியையும் வீட்டிலே வளர்க்கலாம். ஒரு சில பேர் இல்லை இல்லை வெற்றிலை கொடியை வளர்க்கக்கூடாது, அது வந்து நாகவல்லின்னு பேர் இருக்கு, அதில் வந்து நாகம்ங்கிறதெல்லாம் இருக்குங்கிற மாதிரிலாம் தவறான கருத்துக்களை சொல்லி இருப்பார்கள். நிச்சயமாக வெற்றிலையை வீட்டிலே வளர்க்கலாம். அதே மாதிரி வேப்ப மரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த வேம்பு என்பதும் அந்த இடத்திலே தெய்வீக சக்தியை பரப்பக்கூடிய ஒரு தன்மையை உடையது. இந்த வேம்பு இருக்கிற வீட்டில் புழு பூச்சிகள்லாம் வராது. ஆக இந்த வேப்ப மரம் அப்படிங்கிறதையும் வளர்க்கணும் அப்படின்னு சொல்றார். இன்னும் ஒரு சில மரங்கள் இருக்கு, தெய்வீக மரங்கள் தான் நம்ம சொல்றோம். ஒரு வில்வ மரங்கிறது இருக்கு, ஒரு வெள்ளை இருக்குங்கிறதெல்லாம் இருக்கு.
ஆனால் இவற்றை வீட்டிலே வளர்க்கக்கூடாது. எதை? வில்வ மரம் என்பது தெய்வீக சக்தி நிரம்பி இருந்தாலும், அதே மாதிரி ஒரு எருக்க மரம், எருக்கஞ்செடி அப்படின்னு சொல்றா, வெள்ளருக்குன்னு சொல்றா, வெள்ளருக்கு வந்து விநாயகருக்கு ரொம்ப விசேஷம்லாம் சொன்னா கூட இவற்றை வீட்டிலே வளர்க்கக்கூடாது. அதே மாதிரி முள் இருக்கக்கூடிய செடிகளையும் வீட்டிலே வளர்க்கக்கூடாதுன்னு சொல்றா. அதில் இந்த முள் இருக்கக்கூடிய செடிகளிலே இந்த ரோஜா என்பதற்கு மட்டும் விதிவிலக்கு என்பது உண்டு. இந்த ரோஜாவை தவிர மீதி இருக்கக்கூடிய அந்த முள்ளை உடைய செடிகள் எதையுமே வீட்டிலே வளர்க்கக்கூடாது. அது வந்து இந்த ஊமத்தங்காயெல்லாம் இருக்கு இல்லையா, ஊமத்தையாகட்டும், ஒரு சில பேர் வீட்டில் அழகுக்காக நான் சப்பாத்தி கள்ளி வளர்க்குறேங்கிற மாதிரிலாம் வளர்க்குறா. அதையும் நிச்சயமாக சப்பாத்தி கள்ளிங்கிற மாதிரிலாம் வளர்க்கவே கூடாது. அதே மாதிரி ஒரு முருங்கை மரம் என்பதை கூட வீட்டிலே வளர்க்கக்கூடாதுன்னு சொல்றார். இந்த முருங்கை மரமாகட்டும் புளிய மரமாகட்டும், புளி கூட நமக்கு உபயோகத்துக்கு தான். ஆனால் இவை அனைத்துமே சாலைகளிலே வளர்க்கலாம்னு சொல்றா. பனை மரமாக இருந்தாலும் சரி, முருங்கை மரமாக இருந்தாலும் சரி, புளிய மரமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் வீட்டுக்குள்ளாக வளர்க்கக்கூடாது. இதெல்லாம் சாலைகளிலே வைத்து வளர்க்கலாம். நாம் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் அதிலே இருந்தாலும் கூட அவைகளை சாலையிலே வளர்க்கலாம்ங்கிறார். ஆனால் பனை மரத்தை போல தென்னை மரம் ஒரு உயரமான மரம்தான். ஆனால் அந்த தென்னையை வீட்டிலே வளர்க்கலாம் அப்படிங்கிறத சொல்லி இருக்கா. இதுக்கெல்லாம் என்ன சார் காரணம் சொன்னா, தேங்காய் பார்த்தோம்னா நாளிகேர சமுத்பூதா திரிநேத்ரா ஹரசம்பதான்னு சொல்லியிருப்பா. இந்த நாளிகேரம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த தேங்காய் அப்படிங்கிறது சிவாம்சம் பொருந்தியது அப்படிங்கிறதுனால அதனை வீட்டிலே வளர்க்கலாம். அது ஆன்மீக ரீதியாக நம்ம வீட்டில் எந்த விசேஷமாக இருந்தாலும் தேங்காய் உடைக்கிறதுங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அதே மாதிரி எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறத உபயோகப்படுத்துகிறோம் இல்லையா? இந்த எலுமிச்சை, தேங்காய் போன்றவற்றையும் வீட்டிலே வளர்க்கலாம். சார் முருங்கை மரங்கிறது ரொம்ப நல்லது தானே, எல்லார் வீட்லேயுமே முருங்கையை வச்சிருக்கோமே அப்படின்னு சொன்னால் அந்த முருங்கையை எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வீட்டினுடைய தோட்டத்திலே வளர்க்கலாம். அது கூட தோட்டத்தில் பார்த்தோம்னா தோட்டத்து வாசப்படிக்கும் அந்த முருங்கை மரம் இடம் இருக்கிறதுக்கும் இடையே ஒரு 30 அடி தூரமாவது இருக்க வேண்டும் சொல்றார். வீட்டில் வந்து தோட்டம் வந்து ரொம்ப நீளமான தோட்டமாக இருக்குது, நல்ல பெரிய தோட்டமாக விட்டுருக்கோம்னு சொன்னால் அந்த தோட்டத்தினுடைய கடைசியிலே அந்த எல்லையிலே கொண்டு போய் அந்த முருங்கையை வளர்க்கலாம். எதுக்காக அப்படி சொல்லியிருக்கான்னு சொன்னா, முருங்கை மரத்தில் ஈஸியாக பூச்சிங்கிறது வந்துடும். குறிப்பாக இந்த கம்பளி பூச்சிலாம் நிறைய வரும் தெரியுமா? அது எதுவும் வீட்டிற்குள்ளாக வந்து விடக்கூடாது. அதன் மூலமாக மனிதர்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அந்த முருங்கையை ஒரு வீட்டினுடைய எல்லையிலிருந்து ஒரு 30 அடி தள்ளி வைக்கணுங்கிற மாதிரி சொல்றார். அரச மரம் என்பது என்னதான் தெய்வீக சக்தி நிரம்பி இருந்தாலும் அரச மரத்தையும் வீட்டிற்குள்ளாக வைத்து வளர்க்கக்கூடாது. வீட்டு தோட்டத்தில் அரச மரத்தை வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அரச மரத்தையும் வைக்கக்கூடாது. ஏன்னு சொன்னா அரச மரம் என்பது நன்றாக அந்த வேர் பார்த்தோம்னா நன்றாக பறந்து விரிந்து செல்லும். அந்த வேரானது இந்த வீட்டையே கிளப்பிடுங்கிறதுனால தான் அப்படி சொல்லியிருக்கா. அரச மரம்லாம் சாலைகளில் தான் இருக்கலாம் அல்லது காட்டுப்பகுதியிலே இருக்கலாம் தான் சொல்லியிருக்காளே தவிர அது ஒரு தனிப்பட்ட இடமாக இருக்க வேண்டும். ஆலயம் போன்ற அரச மரம் தெய்வீக சாநித்தியம் நிறைந்ததுதான், ஆனால் அதை கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்க முடியாது. அதே போலத்தான் வில்வ மரத்தையும் வீட்டில் வச்சுக்க கூடாது, ஒரு ருத்ராட்ச மரத்தையும் வீட்டில் வச்சுக்க கூடாதுன்னு சொல்றார். அது என்னதான் தெய்வீக சாநித்தியம் நிரம்பி இருந்தால் கூட அந்த மரங்களை வீட்டிலே வைத்து கொள்ளக்கூடாது. இப்படி புரிஞ்சுக்கலாமே. இந்த மூலிகை செடிகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கற்பூரவல்லிலாம் இருக்கு தெரியுமா? கற்பூரவல்லியை வீட்டில் வளர்க்கலாம். பிரண்டை செடியை கூட வளர்க்கலாம் சொல்றா. வீட்டு தோட்டத்தில் ஒரு ஓரமாக பிரண்டையை கூட போட்டு வைக்கலாம் சொல்றா. இதிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த காற்று அப்படிங்கிறது ஈஸியாக அந்த இடத்த சுத்தம் பண்றது. அந்த வீட்டிலே ஆரோக்கியம் என்பது நிரம்பி இருக்கிறது. எவருடைய இல்லத்திலே ஆரோக்கியம் என்பது இருக்கிறதோ அந்த இடத்திலே செல்வ வளமும் பெருகி கொண்டிருக்கும் தானே. அந்த வீட்டிலே மனதிலே மகிழ்ச்சி என்பதும் இருக்கும் தானே. இப்படித்தான் சொல்லி இருக்கா. ஆக அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த தாத்பரியத்தை புரிந்து கொண்டு செடிகளை வளர்க்க வேண்டியது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.